அவள் மீது அளவு கடந்த அன்பிருக்கும் பொழுது அவளை மணக்க எந்த தகுதியுமே இல்லாமல் நொந்து போனது என் மனது. அவளை மணப்பதற்கு எல்லா தகுதிகளையும் பெற்று அவளை சென்று பார்த்தேன். இன்றோடு அவள் இரண்டாவது பிள்ளைக்கு இரண்டு வயது. காதலிப்பதற்கு காதலிகள் தகுதிகள் கேட்டதில்லை. ஆனால் மணப்பதற்கு பெற்றோர்கள் தகுதிகள் கேட்கும் பொழுது காதலிகள் எதுவுமே பேசியதில்லை. காதலர்கள் வாழ்வதில்லை கல்லறை சொல்கிறது, காதல் மட்டும் சாவதில்லை காவியம் சொல்கிறது அன்று. இன்று காதலியும் சாவதில்லை, ஏனென்றால் இன்னொருவரை மணந்து விடுகிறாள். காதலனும் சாவதில்லை, அவன் குடும்ப பொறுப்புகளை ஏற்று வாழுகிறான். காதலும் சாவதில்லை, காதலன் மனதில் அது வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. காதலர்கள் வாழ்வதில்லை, காதல் மட்டும் சாவதில்லை அன்று. இன்று காதலியும் சாவதில்லை, காதலனும் சாவதில்லை, காதலும் சாவதில்லை, காவியம் மட்டும் சாகிறது. உண்மை காதல் என்று சொல்லி இங்கு எதுவுமே இல்லை. சிந்தித்து செயலாற்றுங்கள். மீண்டும் சந்திப்போம். நான் உங்கள் அன்புடன்.